உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு சொத்து பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீர்வு, இப்படி எல்லாமே தீர்வுகள் ஏற்படக்கூடிய வா எங்கிருந்தோ பணம் ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கும். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் சமாளித்து கொண்டு இருப்பீர்கள் சமாளித்து கொண்டு இருப்பீர்கள். வழக்கு முடக்கம், எல்லா முடக்கத்தையும் செய்ய போகிறார். இப்போ போ சிக்கனவன் சதர்னீங்க. ஆமாம், பழைய கடனை பைசல் பண்ணுறதுக்கு புது கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டும் டும் டும். கொஞ்சம் வந்து தொழிலில் வளர்ச்சி பெறக்கூடிய காலம், கடன் பெற்று தொழில் வளர்ச்சி செய்யக்கூடிய காலம். ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் உங்களுக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மூணு இருபது A M முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த பத்து வருடங்களாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். ரைட். இப்பொழுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பண வரவோடு தான் ஆரம்பிக்கிறது. முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை வந்து மூணு. ஆமாம், இது எனக்கு வரலன்னு கமெண்ட் போட்டிங்கன்னா வராத அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் வீக் இருக்குது. அதை வந்து எப்படி ஸ்ட்ரென்த் ஆகணும்னு வந்து என்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ரைட். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு சொத்து பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீர்வு, இப்படி எல்லாமே தீர்வுகள் ஏற்படக்கூடிய வா மேலும் இந்த மாதம் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள், முரண்பாடுகள் வந்து மறையும். எங்கிருந்தோ பணம் ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கும். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் சமாளித்து கொண்டு இருப்பீர்கள் சமாளித்து கொண்டு இருப்பீர்கள். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், மனோ சஞ்சலம், பிள்ளைகள் சஞ்சலம், கல்யாணமே ஆகலைன்னா கூட அதுக்கு மாற்று வச்சுக்கணும். எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க முடியும். வாழைப்பழத்தை கையில் தான் கொடுக்க முடியும், ஊட்டி விட முடியாது. ரைட். ஆமாம், அந்த மாதிரி சஞ்சலங்கள் வந்து மறையும். ஏதோ ஒன்று பண்ணி பணத்தை சம்பாதிப்பீங்க இந்த மாதம். ரைட். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரலுமே உங்களை வந்து வேட்டியை உருவாத குறையாக பேசிட்டான் கடங்காரன். பெண்களாக இருந்தால் புடவையை உருவாத குறையாக பேசிட்டான். அந்த நிலைமை மாறப்போகுது. எப்போன்ற தேதிகளை சொல்கிறேன். டப்பு டப்புன்னு பேனாவில் எடுத்து பட்டு பட்டுன்னு எழுதணும். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் உங்களுக்கு புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், அறிவு சஞ்சலம், வழக்கு சஞ்சலம், நோய் சஞ்சலம், கடன் சஞ்சலம், வட்டி கட்டிய சஞ்சலம், குழந்தைங்க சஞ்சலம், கல்யாணமாகி குழந்தை இருந்தா
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கல்யாணமாகி குழந்தைய இல்லைனாக்கா அது குழந்தை பிறகலையான்னு சஞ்சலம். அடுத்தது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி. இவ்வளோ நாள் மூணாம் இடத்துல நல்ல இடத்துல உட்காந்தார். இப்போ நாலாம் இடத்துல போய் தொழில் முடக்கம், வாகன முடக்கம், சொத்து முடக்கம், வழக்கு முடக்கம், எல்லா முடக்கத்தையும் செய்ய போகிறார். இப்போ போ சிக்கனவன் சதர்னீங்க. அடுத்தது அர்த்தாஷ்டம சனின்னு பேர், அட்டம சனியில் பாதி. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடன் மூலமாக சில நல்ல ந ஆமாம் பழைய கடனை பைசல் பண்ணுறதுக்கு புது கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டும் டும் டும். பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு அதே மாதிரி இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், பழைய எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதாக இருந்தால் washing machine, fridge, grinder, A C, T V, fan இதெல்லாம் போட்டுட்டு புதுசு வாங்குகிற டைமு.
அதே மாதிரி வந்து சில தங்க நகைகளை மூட்டுற நேரமும் கூட அந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
கொஞ்சம் வந்து தொழிலில் வளர்ச்சி பெறக்கூடிய காலம், கடன் பெற்று தொழில் வளர்ச்சி செய்யக்கூடிய காலம். ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் உங்களுக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமாம், வேட்டியை உறவாது குறையா வந்து கடங்காரன் டார்ச்சரு பதினேழு மே இருபத்தஞ்சுக்கு அப்புறமா குறையுது. பிறகு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டம் நல்ல காலகட்டம், புத்தி சஞ்சலம் தீரும். ஆமாம், இந்த டைமில் தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் கூறினேன். மேலும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனியாகவும் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு guru peyarchi நன்றாக இருக்கிறது. அதனால் மே பதினைந்து இருபத்தைந்துக்கு பிறகு பல நன்மைகள் ஏற்படும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.